இன்னைக்கு வந்து சாந்திபுரம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து வளர்ப்பு குட்டிங்க, பெரிய பெரிய கிடாங்கெல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் வந்து எப்படி இருக்கு அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம். ரொம்ப நாளாச்சு இந்த சந்தைக்கு வந்து நாம. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து எப்படி இருக்கு சந்தையோட ரேட்டு அப்படியே வந்து தெரிஞ்சப்போ யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே உள்ள போயிட்டு பார்ப்போம். இன்றைக்கு வந்து சாந்திபுரம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கும். அப்படியே வந்து சந்தை நிலவரம் வந்து பார்ப்போம் வாங்க. இங்க வந்து ஒரு ரெண்டு குட்டியை வந்து எடுத்திருக்காங்க போல, சின்ன சின்ன கிடா குட்டிங்க. அப்படியே எப்படி எடுத்திருக்காங்க கேட்டு பார்ப்போம். எவ்வளோ ஆச்சு ஒரு ரெண்டும்? எவ்வளோ ஆச்சு? பதினேழா? ஜோடி பதினேழுக்கு வந்து எடுத்திருக்காங்க. கிடா குட்டி ஜோடி பதினேழாயிரம். அவங்க வாங்கி கொண்டு போறாங்க இப்ப. இதெல்லாம் வந்து பெரிய கிடாவா இருக்குது பாருங்க. இந்த சந்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பெரிய கிடால இருந்து சின்ன சின்ன குட்டி வரைக்குமே வந்து கொண்டு வருவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ், இதை விட பெரிய பெரிய கிடாங்கெல்லாம் வரும். ஏதோ வாங்கிட்டாங்க போல, கட்டி வச்சிருக்காங்க. இங்க வந்து புடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. நல்லா கொஞ்சம் பெரிய கிடாவா இருக்கு. கொம்பு வந்து கிடையாது. பல்லானா? பல்லா வாங்கிட்டீங்களா இல்ல எவ்வளோ ஆச்சுன்னா? இருபத்தி நாலு. சரி சரி, இருபத்தி நாலாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க இது. ஸோ அந்த சைடு இருக்கிறது வாங்கி இருக்கிறது கொண்டு போறாங்க இருபத்தி நாலு. அப்படியே வந்து பார்ப்போம் உள்ள போயிட்டு. ஸோ வீடியோஸ் வந்து ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோஸாக வந்து இருக்கும். இன்னும் வளர்ப்புட்டிலிருந்து பெரிய கிடா வரைக்குமே வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன கிடாங்க தான். எல்லாம் பல்லு பல்லு போடலை. ஜோடி எவ்வளோ? ஜோடி ஜோடி இது முப்பத்தி மூணு. ம் முப்பத்தி மூணாயிரம் ஜோடி. நல்லா இருக்கு. பல்லு போட கிடையாது, கொம்பு போடி தான், கொம்பு கிடையாது. அது இங்கே வந்தீங்கன்னா இந்த கிடாலாம் வந்து நல்லா சூப்பராக இருக்கு. சின்ன சின்ன குட்டிங்க தான் அதெல்லாம். ஜோடி எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் பல்லு போடவே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடும். நல்லா பெரிய கிடாவா வரும். இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போய் வளர்த்தோம்னா. இது எப்படி சொல்றாங்க கேட்டு பார்ப்போம். எவ்வளோண்ணா ஜோடி இது?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தி அஞ்சு. ஸோ ஜோடி வந்து முப்பத்தி அஞ்சாயிரம். முப்பத்தி அஞ்சு.
விலையெல்லாம் வந்து பார்த்தீங்களா இவ்வளோ சொல்றாங்கன்னா இதுதான் விலை. எப்படி இருக்கு பாருங்க கிடா. இதெல்லாம் வந்து பல்லு வச்சிருக்கோம். இந்த சைஸ் கிடெல்லாம் நல்லா வளர்த்துருக்காங்க. ஏன்னா பல்லுனா
பல்லு இப்போதான் ஒன்று போட்டு.
இப்போதான் இப்போதான் போடுது. எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. இப்போதான் பல்லு விழுந்து முளைக்கும் ஒரு பல்லு. இந்த கிடா எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய கிடா வரும். இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம வளர்ப்பு குட்டிங்க வந்து பார்ப்போம் வாங்க. இந்த சைடு வந்தீங்களா இதுங்கெல்லாம் வந்து எப்படி சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். சின்ன சின்ன குட்டிங்க இதுங்களாம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா தீவனம், ஸோ அடர் தீவனம், பசு தீவனம் எல்லாம் வந்து எடுத்துக்கிற ஸ்டேஜ். நம்ம எப்பயுமே வந்து இந்த சைஸில் எடுத்தால் தான் நம்ம வந்து பார்த்தீங்களா லாஸ் ஆகாம வளர்க்க முடியும். ரொம்ப சின்ன குட்டி எடுத்து போகலாம் கஷ்டம். எவ்வளோ நான் ஜோடி சொல்லியிருக்கீங்க? இருபத்தி அஞ்சு. ஜோடி இருபத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. ஸோ விலை சொல்கிறாங்க, அதே விலை கிடையாது. பேசினாலும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஏன்னா மார்க்கெட்டு எல்லாருக்கும் தெரியும். சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் வந்து பேசி வாங்குற மாதிரி இருக்கும். நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி வந்து இந்த சைஸில் தான் எடுத்துகிட்டு போனோம். ஸோ இப்போ பார்க்குறீங்க பாருங்கள், அந்த சைஸில் எடுத்துகிட்டு போனோம். ஸோ அது எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் நல்லா வளர்ந்துடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பெரிய கிடாவே வந்துடுச்சு அது. ஆனால் இந்த சைஸ் எடுத்து போகிறது கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஏன்னா அதில் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் வளர்ப்பை பொறுத்து. இங்கே வந்து ஒரு ரெண்டு எடுத்துருக்காங்க போனேன் நினைக்கிறேன். சின்ன சின்ன குட்டியாக தான் எடுத்திருக்காங்க. எவ்வளோ ஆச்சு அப்படியே கேட்டு பார்ப்போம். வாங்கிட்டீங்களாண்ணா? வாங்கிட்டீங்களா? எவ்வளோ ஆச்சுண்ணா? ஜோடி பதினஞ்சா? சரி சரி, ஜோடி வந்து பதினஞ்சு. என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குது, அவ்வளோ போகுதுன்னு கேட்டால் கண்டிப்பாக போகுது. ஜோடி உங்களுக்கு வந்து ஒரு பதினொன்று பன்னெண்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் வந்து வியாபாரம் பேசி ஸோ அதை பொறுத்து இருக்குது. இப்போ ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே இல்லை ஒரு குட்டியோட ரேட்டு. எல்லாம் வந்து சின்ன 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 வளர்ப்பு குட்டிங்க, எல்லாம் கிடா குட்டிங்க தான்.
சும்மா பத்தொன்பதாயிரம் ஜோடி. நல்லா தரமான கிடாங்களாம் அங்க இருக்கு, நான் காட்டுறேன் இருங்க. ஸோ அந்த மாதிரி கிடா எடுத்துட்டு போய் வளர்த்தீங்களா விலையும் கொஞ்சம் அதிகமா இருக்கும் கூட தான். ஆனா நம்ம வளர்த்த வித்தோம்னா நல்ல ரேட்டு போகும். ஸோ அந்த கிடா உங்களுக்கு வந்து காட்டுறேன். இங்க இருக்க பாருங்க தரமான குட்டிங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பாருங்க நினைச்ச மாதிரி சைஸ் வரும் கிடாங்க. ஆனா விலை கண்டிப்பா இருபது ரூபா பக்கம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி இருக்கு குட்டி. கண்டிப்பா இருபது ரூபாய்க்கு மேலதான் இருக்கும் அதெல்லாம் ஜோடி. எவ்வளவு சொல்றாங்க தெரியல, இப்பெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா குட்டியை பொறுத்து ரேட்டு இருக்கும் தனித்தனியாக. என்ன ஒன்று ஒவ்வொரு குட்டியும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு. ஸோ அது குட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டுங்க. முப்பத்தி நாலு அரை, நாம் இருபது தான் சொன்னோம், அதை விட எங்கேயோ இருக்கு விலை. முப்பத்தி முப்பதாயிரத்துக்கு மேலே ஜோடி. அது நம்ம இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அவங்க விலை சொல்றாங்க, நம்ம வந்து கேட்டு போடுறோம், அவ்வளோதான். அது வாங்குறது விலை ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களோட இது.
ఏం చెప్పే రేటా? సొమ్ములో ఉంటే ఈ, లేదంటే వద్దు. బడికి పిల్లలు
ஸோ விலையை தெரிஞ்சுட்டு வாங்க. ஸோ விலை இப்படிதான் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வாங்கியிருக்காங்க போல. வாங்கிட்டீங்களாடா? வாங்கிட்டீங்களா? எவ்வளோ ஆச்சு? ஆ பதினாறு
పదారా
ஜோடி பதினாறு. இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கிட்டு போய் வளர்த்து லாபம் எடுக்க முடியுமான்னு கேட்டீங்களா, அது நமக்கு தெரியல. அதே நம்ம ஊர் குட்டிங்க வந்து பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா அதே அந்த சைஸால உங்களுக்கு வந்து பத்தாயிரத்துக்கு எடுத்துடலாம். ஏன்னா பக்ரி டைம் மட்டும்தான் இது நல்ல ரேட்டுக்கு போகும் ஆடுங்க. மற்ற டைம் எல்லாம் கம்மி. ஆனால் வளர்ச்சி சீக்கிரமாக வளரும். நாலு மாதம் வளர்த்தாலையும் வேகமாக வளர்ந்துடும். நாலு மாதம் வளர்த்தா இதை விட டபுள் ஆகும் இந்த சைஸை விட.
ஸோ இந்த மாதிரி பாருங்க, இந்த ஆடை நம்ம வளர்த்தோம்னாவே நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். அதாவது நம்ம ஊர் கிருஷ்ணகிரி சைடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சாயிரம் ஸோ ஆறாயிரத்துக்குள்ளே வந்து எடுத்துடலாம். இந்த சைஸ் இந்த மாதிரி எல்லாம். இங்கெல்லாம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. எவ்வளோ சொல்கிறீங்களா? ஜோடி பதினஞ்சா? ஜோடி பதினஞ்சு. இங்கே ரெண்டு பார்க்குறேன் பாருங்க, இந்த ரெண்டுமே பதினஞ்சு ரூபா போல சொல்கிறாங்க. பதினாறு எட்டு குட்டிங்கெல்லாம் நல்லா விலை போகுது. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்ப போகிறோம். வாங்குறது என்ன நீங்கள் வந்து பாருங்க. விலை வந்து நான் கேட்டேன். ஸோ அவங்க சொல்லியிருக்க வேலை அதுதான். அது வந்து வந்து பார்க்குறதுனா பாருங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக கிடைக்குன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அடுத்த ஒரு வீடியோஸில் வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங்.